ஒரு மஞ்சத்தூள் அப்படின்னு வச்சுக்கோங்க, சமையல்ல போடுற மஞ்சத்தூள் அப்படின்னா கூட அந்த மஞ்சத்தூள் சம்பந்தப்பட்ட ஆய்வுகளை ஆழமாக, இந்த மஞ்சத்தூள் எதுக்கு, நம்ம அது எதுக்கு சமையல், அது எதுக்கு நான் என் வாய்க்குள்ள போகணும், அது என் வாய்க்குள்ள போகிறதுனால எனக்கு என்ன கிடைக்குது, அது உண்மையிலேயே கிடைக்குதா? உண்மையிலேயே அந்த ஆராய்ச்சி சொல்கிறது, மஞ்சள் தூள் அப்படியே போயிட்டு அப்படியே வந்துருதான். அதோடைய உண்மையான பெனிஃபிட் வந்துட்டு நம் உடல் உறிஞ்சுவது இல்லை என்று ஒரு ஆராய்ச்சி சொல்கிறது. இன்னொரு ஆராய்ச்சி என்ன சொல்கிறது என்றால், மஞ்சள் தூளுடைய அந்த நல்ல சக்தியை உறிஞ்சுவதற்கு எப்பொழுது நீங்கள் மிளகை அதனோடு சேர்த்து கலக்குகிறீர்களோ அப்பொழுது அந்த மிளகில் இருக்கிற ஒரு காம்பவுண்ட் ஒன்று சொன்னாங்க, கெமிக்கல் காம்பவுண்ட் எனக்கு மறந்து போச்சு. அந்த கெமிக்கல் காம்பவுண்டும் இந்த மஞ்சள் தூளில் இருக்கிற அந்த கெமிக்கல் காம்பவுண்டும் ஒன்றாக பிசையும் பொழுது அதில் ஏதோ ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குது. அப்படி நீங்கள் உள்ளே செலுத்தும் பொழுது மஞ்சள் தூளுடைய கம்ப்ளீட் மகிமையை இந்த உடல் உறிஞ்சிக் கொள்கிறது. அப்போதுதான் இந்த மஞ்சள் தூளுடைய நல்ல தன்மைகளை நீங்கள் உள்வாங்கிக் கொள்கிறீர்கள். நீங்கள் மிளகு பொடியோடு சேர்க்கவில்லை என்றால் மஞ்சள் தூள் எப்படி போகுதோ அப்படியே வெளியில வந்துடுது. இது எவ்வளவு ஒரு அருமையான விஷயம். நான் சமையல்ல எந்தெந்த விஷயங்கள்ல நான் மஞ்சத்தூள் சேர்க்கிறேனோ அப்போ கொஞ்சோண்டு மிளகு தூளையும் சேர்த்து நான் பண்ணிடுவேன். இங்க பாருங்க, நம்ம தாத்தா பாட்டி அந்த காலத்துல பால்ல நமக்கு இருமல்னா தேவை மிளகு தான். இப்போ மிளகு தான் வந்துட்டு அந்த சளியை கரைக்க போகுது. ஆனா அதோட ஏன் மஞ்சத்தூளை கலந்தாங்க? பால்ல மஞ்சத்தூளையும் மிளகையும் போட்டு கலக்கி கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? இதுக்கு காரணம் என்னன்னா அவங்க தாத்தாவுக்கெல்லாம் அது எப்படி தெரிஞ்சது? இல்லாட்டினா வந்து அவங்க ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட் மாதிரி இதையும் அதையும் இதையும் அதையும் என்று எக்கச்சக்கமான சேர்வுகளை சேர்த்து கடைசியில மஞ்சத்தூளையும் மிளகையும் போடும்போது தான் அது கரெக்டாக உள்வாங்கப்படுகிறது என்பதை அறிந்து கொண்டார்களா என்றெல்லாம் யோசித்து பார்க்கும் பொழுது ஒரு பெரிய வெளிச்சம் கிடைக்கிறது. நான் சொல்ல வருவது இதுதான் பெருமக்களே. நான் எந்த ஒரு விஷயம் மஞ்சத்தூள் அப்படின்னா கூட அதுல ஆய்வுக்கு ஆழத்திற்கு வாசித்து பார்க்கிற ஒரு வினோதமான பழக்கம் எனக்கு உண்டு.